Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் உள்ள காசி திரையரங்கில் நடிகர் அஜித்தின் தீனா திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ள நிலையில் திரையரங்கு வாசலில் இருந்த கில்லி பட போஸ்டரை அஜித் ரசிகர்கள் கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெரி வழங்கிட கேட்கலாம். ஜெரி, வணக்கம். மேலும் விவரம்.
வணக்கம் பிரியங்கா. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிகர் அஜித்குமார் நடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான தீனா திரைப்படம் இன்று நடிகர் அஜித்குமாருடைய பிறந்த நாளான இன்று ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. அப்பொழுது தீனா பட கொண்டாட்டத்தின் கொண்டாட்டத்தின் போது கில்லி திரைப்பட பேனரை அஜித் ரசிகர்கள் கிழித்தனர். அதாவது அசோக் நகரில் இருக்கிற காசி திரையரங்கில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்நிலையில ஆர்வத்துடன் படம் பார்க்க வந்த ரசிகர்கள் பேனர் மலர் தூவி மாலை அணிவித்து பாலாபிஷேகம் செய்து திரைப்படத்தை காண உள்ளே சென்றனர். திரைப்படம் பார்த்த அதே ஆர்வத்தில் வெளியான பொழுது வெளியே வைக்கப்பட்டிருந்த அந்த பேனர் கில்லி கில்லி பட பேனருக்கு அருகே கில்லி பட பேனரை கிழித்தனர். இதுக்கு முன்பாக நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடந்து கொண்டிருக்கிற வேளையில புதிய திரைப்படங்கள் அதிகமாக வெளியாகாத நிலையில இந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்ட சில ஹிட்டு திரைப்படங்களை எடுத்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் பழைய படங்களை தமிழ்நாட்டில் ரீலீஸ் செய்து வந்தன. அந்த வகையில சமீபத்தில் விஜய் நடித்த கில்லி திரைப்படமும் ரீ ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு மேல் கலெக்ஷனை பெற்றுள்ளது. அப்போது பலரும் அஜித் படத்தை ரீலீஸ் செய்ய வேண்டும் என இணையதளத்தில் தொடர்ந்து பேசி வந்த நிலையில அஜித் நடித்து வெளியான தீனா திரைப்படம் அவருடைய பிறந்த நாளான இன்று ரீ ரிலீஸ் ஆனது. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல நடிகர் அஜித் குமார் நடித்து இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் தீனா. இப்படத்துல அஜித் குமாரும் சேர்ந்து மலையாள நடிகர் சுரேஷ் கோபி, லைலா ஆகியோர் நடித்திருந்தனர்.
அல்லவை தடுப்போம் இது உங்கள் நிகழ்ச்சி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.